நாம எல்லாருமே ரோட் சைடில் audi காரை பார்க்கிறப்ப முதல்ல வியந்து பார்க்கிற ஒரு விஷயமே அந்த கம்பெனியுடைய லோகோ தான். அந்த கார்ல இருக்கக்கூடிய லோகோ ஒரு 4 வளையங்கள் இருக்க மாதிரி இருக்கும். ஆனா அது வெறும் வளையங்கள் கிடையாது, இதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய கதையே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். audi car லோகோல 4 வளையங்கள் இருப்பது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இதனுடைய ஒரு வடிவமைப்புக்காக மட்டுமே இது தேர்வு செய்யப்படலை அப்படின்னும் audi, DKW, arch மற்றும் வாண்டரர் ஆகிய 4 தனித்துவமான ஆட்டோமொபைல் உற்பத்தியாளர்களுடைய இணைப்புல 20ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்துல தான் இவங்களுடைய கதையும் தொடங்கியிருக்கு. இந்த நிறுவனங்கள் ஒவ்வொன்றுமே அவங்களுடைய தனித்துவமான பலம் மற்றும் சிறப்பம்சங்களுடன் ஆட்டோ யூனியன் ஏஜியை உருவாக்க 1932ஆம் ஆண்டும் ஒன்றிணைந்திருக்காங்க. இது வாகன வரலாற்றுல ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாகவும் குறிக்கப்படுது. அந்த காலத்தினுடைய பொருளாதார சவால்கள், குறிப்பாக 1929 ஏற்பட்ட உலகளாவிய மந்த நிலையை தக்க வைக்க வேண்டிய அவசியமும் இவங்களுக்கு இருந்திருக்கு. audi பிராண்டினுடைய வேர்கள் 1899ஆம் ஆண்டு ஆகஸ்ட் ஆர்ச்சில் ஆர்ச் மற்றும் சிஐ நிறுவனம் மூலம் நீண்டிருக்கு. கருத்து வேறுபாட்டிற்கு பிறகு ஆர்ச் தன்னுடைய சொந்த நிறுவனத்தை விட்டு வெளியேறி 1909 தான் புதிய நிறுவனத்தையும் நிறுவிருக்காங்க. வர்த்தக முத்திரை சிக்கல்கள் காரணமாக அவங்க தன்னுடைய புதிய முயற்சிக்கு தன்னுடைய குடும்ப பெயரை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு. அதற்கு பதிலாகத்தான் ஆர்ச் என்பதை லத்தீன் மொழிபெயர்ப்பும் செய்து audi அப்படின்னு தேர்ந்தெடுத்திருக்காங்க. புதிய நிறுவனத்திற்கு அவங்களுடைய பெயரை வழங்கியது மட்டுமல்லாம அவங்களுடைய எதிர்கால வெற்றிக்கான களத்தையும் அமைத்திருக்காங்க. இதன் சின்னம் மற்றும் லோகோவினுடைய பரிணாமம் 4 மோதிரங்கள் 4 நிறுவனங்களுடைய ஒற்றுமை மற்றும் வலிமையை குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இவங்க 4 பேருமே எப்பவுமே ஒற்றுமையா இணைந்து தான் இந்த ஒரு நிறுவனத்தை அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போனோம் அப்படின்றதையே அந்த ஒரு லோகோ குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது புதுமை மற்றும் தரத்திற்கான அவங்களுடைய கூட்டு அர்ப்பணிப்பும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம மற்றொரு பக்கம் இவ்வளவு நாட்களா இது வெறும் ஒரு கம்பெனியினுடைய லோகோ தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நம்ம பலருக்கும் இதற்கு பின்னாடி ஒரு 4 பேருனுடைய ஒற்றுமை கதை இருக்கு அப்படின்றத இந்த ஒரு கதை நமக்கு புரிய வைத்திருக்கும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு audi car எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றதை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.